Tnpsc மாணவர்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, ஐந்து நிமிடத்தில் அறிவோம் சேனலில் ஏழாம் வகுப்பு தமிழ் இலக்கணம் இயல் எட்டு பார்க்கலாம். சரிங்களா? இந்த இயல் எட்டில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா அணி இலக்கணம். ஏழாம் வகுப்பில் இயல் ஏழுலேயும் அணி இலக்கணம் தான் கொடுத்துருக்காங்க, இயல் எட்டுலேயும் அணி இலக்கணம் தான் கொடுத்துருக்காங்க. வாங்க இப்போ இந்த இயல் எட்டில் என்ன அணிகள் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா உருவக அணி கொடுத்துருக்காங்க. உருவக அணி அப்படின்னா என்னன்னாக்கா, உவமை வேறு உவமிக்கப்படும் பொருள் வேறு என்று இல்லாமல் இரண்டும் ஒன்றே என்பது போல. சரிங்களா? உருவக அணின்னா என்னன்னாக்கா உவமை வேறு உவமிக்கப்படும் பொருள் வேறு என்று இல்லாமல் இரண்டும் ஒன்றே என்பது. அதாவது இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா இரண்டும் வெவ்வேறு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ உவமை அணின்னா என்ன சொல்லியிருந்தாங்க? இப்போ உவமை அணியில் நமக்கு வந்து மயில் போல ஆடினாள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்களா? அப்போது மயிலுன்றது வேற, ஆடுவது அப்படின்றது வேற. ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, உருவக அணியில் தேன் போன்ற தமிழ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா தேன் போன்ற தமிழ் கொடுத்துருக்காங்களா? இப்போ நம்ம இதை இப்படி எப்படி எழுதலாம்? தமிழ் போன்ற தேன் அப்படின்னு எழுதலாம். ஆமாம் தானே? இப்போது இன்பம் போன்ற வெள் வெள்ளம் போன்ற இன்பம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நாம் இதை இன்பம் போன்ற வெள்ளம் அப்படின்னு எழுதலாம். கடல் போன்ற துன்பம், துன்பம் போன்ற கடல். சரிங்களா? அதாவது முன்னாடி இருக்கிறத பின்னாடியும் பின்னாடி இருக்கிறத முன்னாடியும் போட்டாலும் அதோடைய பொருள் மாறாமல் இருக்கிறது தான் வந்து என்னன்னாக்கா உருவக அணி. அதான் இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, உவமிக்கப்படும் பொருள் வேறு உவமை வேறு என்று இல்லாமல் இரண்டும் ஒன்றே என்பது. தமிழ் தேன் அப்படின்னாலும் ஒன்று தான், தேன் தமிழ் அப்படின்னாலும் ஒன்று தான். சரிங்களா? அடுத்து ஏகதேச உருவக அணி. கூறப்படும் இரு பொருட்களில் ஒன்றை கூறி மற்றொன்றை கூறாமல் விடுவது. ஏகதேச உருவக அணினா கூறப்படும் இரு பொருட்களில் ஒன்றை மற்றும் ஒன்றை மற்றும் கூறி மற்றொன்றை கூறாமல் விடுவது. சரிங்களா? ரெண்டில் என்ன சொல்கிறாங்கன்னா ஒன்று மட்டும்தான் சொல்லியிருப்பாங்களாம், இன்னொன்று வந்து சொல்லியிருக்க மாட்டாங்களாம். அதுக்கு எடுத்துக்காட்டு என்னன்னா, சுவல் சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். இப்போ இதுலேருந்து என்ன சொல்ல வராங்கன்னா, சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அதோட ரிலேட்டட் வந்து வேறு ஏதோ. இப்போது யாருக்காச்சும் ஒருத்தர் உடம்பு சரியில்லைன்னா அவங்கள போய் பார்த்து சொல்லுவாங்க இல்லையா, உடம்ப உன் உடம்ப பார்த்துக்கோப்பா, சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா, உன்னுடைய உடம்பு நல்லா இருந்தால் தான் நீ வந்து உன்னுடைய பசங்களை வந்து நல்லா பார்த்துக்க முடியும். அறிவு என்னும் விளக்கை கொண்டு அறியாமையை நீக்க வேண்டும். இப்போ என்ன இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அறிவு என்னும் விளக்கை கொண்டு அறியாமையை நீக்க வேண்டும். இப்போ இங்கே வந்து அறிவுக்கு என்ன சொல்லியிருக்காங்க, விளக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அறியாமைக்கான பொருள் இங்கே சொல்லலை இல்லையா, அதை சொல்லியிருக்க தானே வேணும். அறிவுனா விளக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அறியாமைனா என்னது? அறியாமை என்னும் இருளை நீக்க வேண்டும் அப்படின்னு தானே சொல்லியிருக்கணும். ஆனால் அந்த இருளை இங்கே சொல்லலை. அதை தான் அதை தான் வந்து இவங்க என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, கூறப்படும் இரு பொருட்களில் ஒன்றை கூறி மற்றொன்றை கூறாமல் விடுவதுதான் ஏகதேச உருவக அணி. ஏழாம் வகுப்பு தமிழ் இயல் எட்டில் இரண்டு அணிகள் தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஒன்று உருவக அணி, இன்னொன்று ஏகதேச உருவக அணி. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.